நம்முடைய கேங்மேன் பணியாளர்களுடைய பணி, அவங்களுடைய பணி அனுபவத்தை பார்த்துட்டு ஒரு பிரேக் டவுனா இருந்தா கூட அவ்வளவு சிறப்பா வேலை செய்யறான்னு இருக்கிற எல்லா மேற்பார்வை அதிகாரிகளும் உதவி செயற்பொறியாளர்களும் அனைவரும் கேங்மேன் நல்லா வேலை செய்யறான், நல்ல பணி அனுபவம் பரவாயில்ல நல்லா வச்சிருக்கிறாங்க, அவங்க கிட்ட நல்ல ஒர்க் ஃபேஸ் அவங்க கிட்ட இருக்கு, எல்லாமே நீங்களே சொல்றீங்க. எல்லா கேங்மேன் வச்சு நல்லா வேலை வாங்குறது சூப்பரா பண்ணி கொடுக்குறீங்க. அந்த கேங்மேன் திருப்தியா வேலை செய்யறான். ஆனா அவங்களுக்கு கள உதவியாளர் கிடைப்பதற்கு நீங்க எதுவுமே எங்களுக்கு செய்ய மாட்டீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு. ஏன்னா அவன் வந்து ஐடிஐ முடிச்சிருக்கிறான், டிப்ளமோ முடிச்சிருக்கிறான், பிஇ முடிச்சிருக்கிறான், நல்ல பணி அனுபவத்தோட நல்ல மைண்டோட வேலை செய்யறான். மின்சார வாரியத்துல ஜிஐஎஸ் எடுக்கிறதுக்கு நல்ல அனுபவத்தோட ஜிஐஎஸ் இன்னைக்கு எல்லா பிரிவு அலுவலகத்துல அந்த ஜிஐஎஸ் ப்ராப்பரா முடிக்கிறாள் யாருன்னு பார்த்தோம்னா கேங்மேன் தான். சூப்பரா முடிக்கிறான். அப்ப அது என்ன, அது ஸ்கில்டு ஒர்க்கா இல்ல அன்ஸ்கில்டு ஒர்க்கா? சில தொழிற்சங்கங்கள் சொல்றாங்க நீங்க ஸ்கில்டு ஒர்க்கர் இல்ல அன்ஸ்கில்டு ஒர்க்கர்னு. ப்ராப்பரா வேலை செய்யறதுக்கு இன்னைக்கு திறமை இருக்குதுனாக்கா மின்சார வாரியத்துல கேங்மேன் கிட்ட மட்டும் தான் இருக்குது. இன்னைக்கு மின்சார வாரியத்துல கேங்மேன் பணியாளர்கள் வேலை செய்யலனாக்கா இந்த மின்சார வாரியத்துல சக்கரங்கள் இயக்குவதே சிலது கடினமா இருக்கும். இதான் உண்மை. ஏன்னா பிரிவு அலுவலகத்துல வேலை செய்யறதுக்கு ஆளே இல்ல, ஒரு ஒயர்மேன் கிடையாது, ஒரு எல்லை கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப அவன் அந்த வேலை செய்யறானே அவனுக்கு கொடுக்கணும் இல்ல, அவனுக்கு கொடுத்தே ஆகணும் இல்ல. அவன் என்ன பண்ணுவான்? அவன் லாஸ்ட் வரைக்கும் கேங்மேன் கேங்மேன் சொல்லிட்டு வச்சுட்டு அவனுக்கு குறைந்த சம்பளமும் கொடுத்துப்புட்டு எல்லா வேலையும் வாங்குற. அப்ப அதுக்கு பேர் என்ன? உழைப்பு சுரண்டல். இதுக்கு நாங்க என்ன சொல்ல முடியும்? இதனால விபத்து நினைச்சு பாருங்க. நீங்களே இதே நிலைமையே நீங்க எடுத்துட்டு வராதீங்க. எங்களை கள உதவியாளரை உருவாக்குங்க. அந்த வேலை செய்யறதுக்கு எல்லாரும் அர்ப்பணிப்போட இருக்கிறான் கேங்மேன்.
வேண்டாம் வேண்டாம், கேங்மேன் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், கேங்மேன் வேண்டாம். வேண்டும் வேண்டும் கள உதவியாளர்கள். வாடா வாடா கேங்மேன் வாடா, சிஐடி அழைக்குது போராட வாடா.